பாக்லிஹார் அணையிலிருந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை India துண்டித்துள்ளது. அணையின் மதகுகள் மொத்தமாக மூடப்பட்டுவிட்டன. ஜீலம் நதியின் கிஷன் கங்கா திட்டத்திலிருந்து வெளியேறும் நீரை குறைக்கவும் India தயாராகி வருகிறது. இதனால் செனாப் நதி பாகிஸ்தானில் வற்றத் தொடங்கியுள்ளது. பாகிஸ்தானுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை India கைவிட்ட நிலையில் பாகிஸ்தானில் உள்ள செனாப் வற்றியுள்ளது. மூன்று மேற்கு நதிகளான சிந்து, ஜீலம் மற்றும் செனாப் நதிகளில் செனாப் முற்றிலுமாக வற்றியுள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாபில் உள்ள சியால்கோட்டில் இந்த செனாப் நதி பாய்கிறது. இது கடந்த ஐந்து நாட்களாக தண்ணீர் இல்லாமல் வறண்டு ஓடுகிறது. அன்றுதான் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை உடனடியாக நிறுத்தி வைப்பதற்கான முடிவை India பாகிஸ்தானுக்கு தெரிவித்தது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அங்கு தண்ணீர் ஓடிய நிலையில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தண்ணீர் வற்றி இருக்கிறது. இந்த நாட்களுக்கான செயற்கைக்கோள் படங்களின் மூலமாக சியால்கோட்டில் பாயும் செனாப் நதி முற்றிலுமாக வற்றி நீரின்றி காணப்படுவது உறுதியாகியுள்ளது. இதனால் அந்த நதியை நம்பி இருப்பவர்கள் தண்ணீருக்கு கஷ்டப்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக India ஐந்து முக்கியமான முடிவுகளை எடுத்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் பிற உயர் அதிகாரிகள் பங்கேற்ற பாதுகாப்பு அமைச்சரவை குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு India பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் இந்திய பாதுகாப்புத்துறையின் முப்படைகளும் உச்சகட்ட அலாட்டில் இருக்கிறது. விமானப்படை, கடற்படை தளபதிகளை பிரதமர் மோடி சந்தித்து பேசியுள்ளார். அதில் எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இந்திய விமானப்படை தலைவர் ஏ பி சிங் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது இந்திய விமானப்படையின் தயார் நிலை மற்றும் பதிலடி நடவடிக்கைகள் தொடர்பாக விரிவான தகவல்களை பிரதமரிடம் விளக்கினார் என கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சந்திப்பு தொடர்பாக அரசு தரப்பில் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இந்த சந்திப்புக்கு முன்பாக இந்திய கடற்படை தலைவர் அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி அரேபிய கடலின் வடக்கு பகுதியில் நிலவும் பாதுகாப்பு சூழ்நிலை குறித்து பிரதமருடன் தொலைபேசி வழியாக பேசியதாக தகவல் கசிந்துள்ளது. அரபிக்கடலில் நடைபெறும் கடற்படை பயிற்சிகளுக்கு இடையே மேற்கு படையின் முக்கிய போர்க்கப்பல்களும் கடல் கண்காணிப்பு விமானங்களும் துணை கப்பல்களும் தயார் நிலையில் கடலில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளை எப்போது வேண்டுமானாலும் மேற்கொள்ள முடியும் எனவும் எந்த ஒரு உத்தரவு வந்தாலும் உடனடியாக செயல்பட தயாராக இருக்கிறது கடற்படை என பிரதமர் மோடியிடம் அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி கூறியதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.